இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிக் பாஸ் எட்டு எந்த சீசன்லையும் இல்லாத அளவு இதில் நிறைய புது விஷயங்கள், புத்தம் புது டாஸ்க்குகள், அதிரடி திருப்பங்கள்னு நிறைய விஷயங்கள் ரசிகர்கள் எதிர்பார்க்காம நடந்திருந்தது. நிறைய சின்னத்திரை பிரபலங்கள் இதில் கலந்து கொள்ள ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வத்தோட பார்த்துட்டு வந்தாங்க. கடைசியா இந்த நிகழ்ச்சி முடிவுக்கும் வந்துடுச்சு. முத்துக்குமரன் டைட்டில் ஜெயிச்சிட்டாரு. இந்த பிக் பாஸ் எட்டாவது சீசன்ல கடைசி நிகழ்ச்சியில அன்ஷிதா தன்னோட வாழ்க்கையில இருந்து ஒரு நபரை வெளியேற்றிட்டதா, அதுக்கப்புறம் தான் சந்தோஷமா இருக்கிறதா அன்ஷிதா சொல்லியிருப்பாங்க. இது குறித்து செல்லம்மா சீரியல்ல அன்ஷிதாவை கூட இணைஞ்சு நடிச்ச அர்ணவ் கிட்ட கேட்கப்பட்டிருந்தது. அதுக்கு அவரு அவங்களுடைய சொந்த விஷயங்கள் குறித்து எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதோட அன்ஷிதாவோட நட்பு தொடருதா அப்படின்னு கேட்டதுக்கு நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, இந்த வீடியோ பார்த்தனா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.